வணக்கம் சரணம் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் முடிய நீ நண்பான வணக்கங்கள் நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மே மாதம் மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிற விஷயத்த பார்க்க போகிறோம் இது மே மாதத்தில் அவர்களுடைய கல்வி பொருளாதாரம் உடல் ஆரோக்கியம் தொழில் வேலை வாய்ப்புகள் திருமண வாழ்க்கை குடும்ப விஷயங்கள் இது எல்லாமே எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம் ஸோ அதற்கு முன்பு இந்த மாத என்ன கிரகநிலைகள் இருக்கு அப்படிங்கிறத வச்சுட்டு இந்த மாதத்துல இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம் முதல்ல இந்த மாத துவக்கத்தில் ராசிக்கு நான்காம் இடத்துல கேது பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் ராகு புதன் செவ்வாய் திக்பலத்தில் இருக்கார் புதன் நீச்சம் ஆன வக்கரமா இருக்காங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல சூரியன் உச்சம் பெற்று சுக்கரனுடன் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் ஆமாங்க மே மாசம் ஒன்னாம் தேதி ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிறார் விரைய குருவா இருக்கக்கூடிய ஒரு சூழல் சோ இது என்ன பண்ண போகுது அப்படிங்கறத பார்ப்போம் இந்த மாசத்துல முதல்ல உங்களுடைய கல்வி அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கார் உயர்கல்வி படிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த மாதம் கொஞ்சம் அதில் முன்பின் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அந்த முன்பின் எதுக்காக வரப்போகுது அப்படின்னா உங்களுக்கு இது வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அந்த உயர்கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தெரியாமல் இருக்கோ எதெல்லாம் நீங்களெல்லாம் கற்றுக்கணுமோ உங்களுடைய வளர்ச்சிக்கு எதெல்லாம் தேவையோ அதையெல்லாம் கற்றுக்க வைக்கிறதுக்கு உண்டான வேலையை அந்த கேது பகவான் செய்துட்டு வரார் ஏன்னா கேதுவினுடைய வீட்டதிபதி புதன் நீசமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஸோ இது என்ன பண்ணுது அப்படின்னா நிறைய எஃபோர்ட் போட வைக்குது படிக்கிறதுக்கு நிறைய எஃபர்ட் போட வேண்டிய காலமா இருக்குது இல்லைன்னு சொல்லலை ஆனால் அந்த எஃபோர்ட்டெல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமா முடியுமா அப்படின்னு கேட்டால் குருவினுடைய பார்வை வந்தாச்சுங்க உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்கு அப்போ அந்த எஃபோர்ட்டெல்லாம் கண்டிப்பாக சாதகமாக முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது கவலை வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுது அதே போல் வந்து பிஹெச்டி அமிச்சில் இந்த மாதிரிலாம் படிச்சிட்டு இருக்கீங்க இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் இருக்கு அப்படின்னா உங்களுடைய ஐந்தாம் அதிபதி சுக்கரன் ராசிக்கு பதினோராம் இடத்தில் அமர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல் எப்போ வரைக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பத்தொம்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பாவம் சாரி பதினொன்றாம் இடத்துல இருந்து ஐந்தாம் பாவத்தை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அதுக்கப்புறம் சார் அப்படின்னா அதுக்கப்புறம் மறுபடியும் ரிஷபத்துக்குள்ள பயிற்சி ஆகிறாரு ரிஷபத்திலையும் அந்த சுக்கர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஆட்சி பலம் தான் பலமாக தான் இருக்கிறார் அப்படிங்கும்போது அந்த பிஹெச்டி இந்த மாதிரி உயர்கல்விகளாக படிக்க வைக்கக்கூடிய மேற்கல்விகளாக படிக்கக்கூடிய நபர்களுக்கு தொந்தரவுகள் ஏதும் இல்லை சுமூகமாக இந்த மாதம் நகர்ந்துடும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது கூடவே நம்ம என்னென்னவெல்லாம் திங்க் பண்ணுறோமோ என்னென்னலாம் செயல்படுத்தணும்னு நினைக்கிறோமோ அந்த காரியங்கள் எல்லாம் ரொம்ப பக்குவமான திட்டத்தோடு செயல்படுத்தி ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளையும் சொல்லுது அப்படிங்கிறத சொல்லுது அப்போ ஆரம்ப கல்வி குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா எப்பவுமே மிதுன ராசி மிதுன லக்னமா இருந்துச்சு அந்த டைம்ல பிறந்துட்டோம் அப்படின்னாவே வந்து ஆரம்ப கல்வி அப்படிங்கிறது சின்ன சின்ன ஆக்சேஷன் தான் இருக்கும் இது வந்து இயல்பாவே மிதுனத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ரெண்டு நாள் நல்லா படிப்பாங்க ரெண்டு நாள் படிக்கும் புக்கு புக்கு பக்கமே போக மாட்டாங்க பார்த்த விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க அது வந்து அந்த லக்கணத்துக்கே உண்டான ஒரு விஷயம் ஆனா இந்த மாதம் அந்த சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எட்டாம் இடத்துல இருக்கும்போது இந்த மாதமானது துவங்குது அப்போது இங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னா அடிப்படை கல்வி ஆரம்பி எட்டாவது வடிக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளை நல்லா கவனமாக பார்த்துக்கணும் படிக்க வைக்கிறதுக்கு உண்டுனா வேலைகள்லாம் செய்யணும் ஏன்னா எடுத்ததையுமே ஏன் படிப்பை சொல்கிறோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் இப்போல்லாம் எக்ஸாம்ஸ் நடந்துகிட்டு இருக்குது மேலே லீவ் விட்டுருவாங்க அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க எக்ஸ்ட்ராவாக வேறு ஏதாவது கற்றுக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையெல்லாம் இருக்கும் ஸோ அதுக்காக இந்த விஷயத்த முதல்ல சொல்கிறோம் அடுத்ததாக பார்த்துட்டோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா இது வரைக்கும் நாலாம் இடத்துல கேது பகவான் இருந்து குருவினுடைய பார்வை இல்லாம அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது இப்போ அந்த குருவின் பார்வை நாலாம் இடத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு நாலாம் மதிப்பு என்னதான் நீசமா இருந்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் அவர் பதினொன்றாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் பின்பு ஆட்சி வளம் அடையக்கூடிய ஒரு அமைப்பும் வரப்போகுது முதல் பத்து நாட்களுக்கு சற்று உடல் நிலையில மந்தத்தன்மை காணப்படும் அதுக்கப்புறம் சரியாயிடுங்க ஒன்றும் கவலை இல்லை இந்த பத்து நாட்களுக்கு தான் தொந்தரவு அதுக்கப்புறம் நல்லா இருக்க போகுது அப்படிங்கிறது சொல்லுது முடிந்த அளவு இயற்கை இயற்கையாக உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நில உண்டு மிதனத்திற்கு ஏன்னா ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் அவாய்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது இன்னும் காய்கறிகளை பழங்களை ஜூஸ் இந்த மாதிரிலாம் தாராளமாக எடுத்துக்கிடலாம் அது எங்கே வேணாலும் சாப்பிடுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை ஸோ உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது முதல் பத்து நாடுகள் கொஞ்சம் சிரமமாக இருக்குது அதுக்கப்புறம் நல்லா இருக்க போகுது அப்படிங்கிறது சொல்லுது அதே போல் தொழில் எப்படி இருக்குது சார் சுய தொழில் பண்ணிட்டு இருக்கேன் எப்படி சார் இருக்க போகுதுன்னா பத்தாம் இடத்துல ராகு இருக்குதுங்க நல்ல விஷயம் தான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் திக்வலம் ஆயிட்டார் மோஸ்ட் பவர்ஃபுல் பிளேஸ் அப்படின்னு சொன்னால் செவ்வாய்க்கு அது பத்தாம் இடம் பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிற உங்கள் ராசிக்கு ஆறு கூடிய ஒரு பத்தில் இருக்கார் இப்போது தொழில் உங்களை போல வேறு யாரும் செய்ய முடியாது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா சூப்பரா செய்து எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் எவ்வளவு போட்டிகள் வந்தாலும் அதை ஜெயித்து காட்டக்கூடிய வல்லமை உங்களுக்கு உண்டு தொழில் சொந்தமா நிறைய பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கும் தொழிலை முன்வைத்து சகோதர வழி உறவுகள்னால தகராறுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சண்டை சச்சரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது தொழில் சார்ந்த பயணங்கள் மேற்கொள்ளும் போது தனியா போக வேண்டாம் தொழில் சார்ந்த பயணங்களை மேற்கொள்ளும் போது தனியா போகாம கூட யாராவது ஒருத்தர் அழைச்சிட்டு போக வேண்டியது ஒருத்தரோ ரெண்டு பேரும் வாகன பயணம் அதிகம் வேண்டாம் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல சிங்கிளாக போக கூடாது அப்படியே போனாலும் பயணிக்க வேண்டிய சூழல் இருக்குது அப்படியே போனாலும் ரெண்டு பேரத்தை கூட்டிகிட்டு போங்க தொழிலில் உங்களுடைய தனித்திறமை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கும் ஆனால் இப்போ என்ன பண்ணுவோம்னா நம்ம செய்கிறது தான் சரி வேறு யார் என்னத்தை சொன்னாலும் கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலை உங்களுக்கு வந்துடும் தொழில் சார்ந்த விஷயங்களில் ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணிங்கன்னா இந்த மாதம் சுயதொழிலில் அற்புதமான லாபத்தை பார்க்க முடியும் பெரியவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்கணும் அடுத்தவங்க சொல்கிற அட்வைஸை கொஞ்சம் கேட்கணும் அது பிளஸ் ஆர் மைனஸ் அப்படிங்கிறத நம்ம ஆய்வு பண்ணணும் பண்ணி ஒரு விஷயத்தை செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் நினைச்சு பார்க்க முடியாத வெற்றி உங்களுக்கு காத்துட்டு அப்படினே அப்படின்னே சொல்லிடலாம் வேலை வேலை அப்படின்னு சொல்லும்போது ஆறாம் பாவம் ஆறாம் பாவாதிபதி அவர் போய் பத்தில் திக்பலம் அடைகிறார் அப்போது சுயதொழில் செய்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தொழில் அலைச்சல் பார்த்தாச்சு ஆனால் வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா வேலையை விட்டுட்டு ஏதாவது சைட் பிஸ்னஸ் ஏதாவது பண்ணுவோமா இல்லை வரக்கூடிய சம்பளம் பத்தில் வேறு ஏதாவது புதிய முயற்சிகள் செய்வோமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க இப்போ அதை செயல்படுத்திட்டுக்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலை அமைஞ்சிருச்சு அப்படின்னு நினைப்பீங்க அந்த விஷயத்தை செய்தும் காட்டக்கூடிய ஒரு அமைப்பு சில நபர்களுக்கு அது சாத்தியப்படும் உங்களுடைய சுய ஜாதகப்படி செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்திரங்கள் நடந்துட்டு இருந்தா கண்டிப்பா அது சாத்தியப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இல்லைன்னா சனி இருந்தாலும் அதை செய்யறதுக்கு உண்டான ஒரு ஊக்கம் இந்த காலகட்டம் கிடைக்கும் அப்போ வேலையில இன்ட்ரெஸ்ட் இருக்காதா சார் அப்படின்னா அப்படி எல்லாம் கிடையாதுங்க வேலையில பயங்கர இன்ட்ரெஸ்டா இருக்கும் அந்த சம்பாத்தியம் பத்தாம புதுசாக ஏதோ ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் புதுசாக ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம் என்ன ஆகிடப்போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் ஸோ உங்களுடைய சுய ஜாதக ஆய்வுப்படி உங்களுக்கு சு பிஸ்னஸ் செட் ஆகுமா சுயதொழில் செட் ஆகுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் சில விஷயங்கள்ல இறங்கிறது சரி அப்படிங்கிறது அடியானுடைய கருத்து அதுதான் பொருளாதார நிலை எப்படி இருக்கும் பொருளாதார நிலை குரு அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளாதார கிரகம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயாச்சு ஏழு பத்துக்கு அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயாச்சு பொருளாதாரம் அப்படிங்கிறது சற்று மந்த நிலையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்போ சம்பாதிக்கிற காசு சுப செலவுகளுக்கு போயிடும் நல்லபடியான நல்ல விஷயத்துக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு போயிடும் ஆனா கெட்ட விஷயத்துக்கு போகாதுங்க கவலைப்பட வேண்டாம் சோ அது ஒரு நல்ல அமைப்பு தான் ஆனா சேமிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இங்க சொல்லுது அப்போ இப்போ நம்ம என்ன பண்ணணும் கோல்டு ரேட் எவ்வளோ ஒரு வேணாலும் ஏறிட்டு போகுது ஒரு சீட்டு போடுவோம் ஃபண்டு போடுவோம் அந்த மாதிரி இல்லை ஒரு கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம் ஒரு நிலம் வாங்குவோம் ஸோ இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜிக்குள்ள போகிறது நல்லது ஏன்னா கையில் காசு வச்சுருந்தீங்கன்னா அனாவசியமான செலவுகள் வரும் அது தேவையில்லாத செலவுகளாக மாறும் ஏன்னா என்ன தான் உங்களுக்கு குரு அப்படின்னு சொல்லக்கூடிய சுபகிரகமாக இருந்தாலும் உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு அவர் பாதகாதிபதி அப்போ பாதகத்தையும் சேர்த்து தான் செய்வார் கையில காசு தான் சும்மா இருக்க கூடாது போய் டக்குன்னு போய் வாங்கி வச்சிடணும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க திருமண வாழ்க்கை சார் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் ஏன்னா உங்களுடைய ராசி லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு இந்த மாதம் ஒன்னாம் தேதி உங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு வாழ்க்கை துணைக்கு வேலை சம்மந்தமான ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள் நீங்கும் வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும் அதெல்லாம் நல்ல விஷயமா இருக்கு பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு சூழல் இந்த வாழ்க்கை துணை வேலைக்கு போயிடுச்சுன்னா க கையில காசு வந்துடும் சம்பாத்தியம் வந்துடும் இல்லையா அப்போ ஆட்டோமேட்டிக்கா பொருளாதாரம் மேம்படக்கூடிய அமைப்பு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் இடையே உண்டான அந்த ஊழல் அது கொஞ்சம் மிஸ் ஆகும் இந்த மாதம் கொஞ்சம் மிஸ் ஆகும் முப்பத்தி ஒன்னாம் தேதி தான் புதன் உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துக்கு பயிற்சியாகிறார் உங்களுடைய ஏழாம் அதிபதியான குருகூட கூடுறாரு அப்போ இந்த மாசம் கொஞ்சம் மந்தமா இருக்குது அடுத்த மாதம் ரொம்ப சுபிச்சமா இருக்கு கரவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அந்யோன்யம் அப்படிங்கிறது சோ அது அடுத்த மாதம் பலம் தான் நம்ம பார்ப்போம் அல்லது அடுத்த மாதம் சரியா இருக்கும்னு நம்புங்க இப்ப கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை காரணம் என்ன அப்படின்னா இதுதான் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் அதிபதி ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல போய் அமரக்கூடிய ஒரு அமைப்பு வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா சார்னா வேற ஒன்றும் கிடையாது அவங்களுடைய வேலையை அவங்கள ஃப்ரீயா செய்ய விடுங்க போதுமானது அதுதான் ரைட் ஓகே உடல் ஆரோக்கியம் பார்த்தாச்சு திருமணமாக ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகுமா அப்படின்னா அந்த வியாழ நோக்கம் அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா அது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு போகும்போது வியாழ நோக்கம் இல்லாமல் போய்விடுகிறது ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை இல்லை ஐந்தாம் இடத்துக்கு குரு பார்வை இல்லை அப்படிங்கும்போது திருமணத்துக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் சொல்லலை ஆனா அவங்களுடைய சுய ஜாதகப்படி ஐந்தாம் இடமும் ஏழாம் இடமும் தொடர்பு பெற்று ாக வரும்போது கண்டிப்பா திருமணம் உண்டு இல்லைன்னா இரண்டு ஏழு தொடர்பு இருந்தாலும் போதுமானது கண்டிப்பா திருமணம் உண்டாகும் அந்த குருபலன் அப்படிங்கிறது வந்து திருமணத்தை எந்த விதத்திலையும் முடிவும் செய்யாது எந்த விதத்திலையும் பாதிக்கவும் செய்யாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் கருத்து மோதல்கள் இது வந்து என்னென்னா ரொம்ப ஈகோ பார்க்கறதுனால கொஞ்சம் வெட்டு வெடுக்குன்னு பேசுறதுனால அடுத்தவங்க சொல்கிற விஷயத்தை நம்ம காது கொடுத்து கேட்காம இருக்கிறதுனால சின்ன சின்ன சங்கடங்கள் தொந்தரவுகள் வரும் அதான் உறவுகிட்ட ஜாக்கிரதையாக இருங்கன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் அதுவும் சகோதர வழி உறவுகிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் நிலம் வீடு சொத்து சம்மந்தமான விஷயங்கள் சொத்து பாக பிரிவினை சம்மந்தமான விஷயங்கள் இருக்கு அதெல்லாம் பேச்சுவார்த்தைகள் வருது அப்படின்னா அதை கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுனால இந்த மாதம் அதுக்கு சாதகமான மாதமாக இல்லை அப்போ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம் சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இப்போ நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டுட்டா சிம்பிளுங்க அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோவிலுக்கு சென்று பைரவுக்கு ரெண்டு நல்லெண்ண தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க எப்போ பண்ணணும்னா பிறந்த கிழமை அனைக்கும் பிறந்த நட்சத்திரத்தை அனைக்கும் இந்த வழிபாடு பண்ணிட்டு வாங்க மேலும் மிதுன ராசி மிதனாக நண்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் கிடைக்கணும் இந்த மே மாதத்தில் அப்படின்னு சொல்லி எல்லாம் பல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன் நன்றி நண்பர்களே நன்றி வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்